නත්තල කියලා කියන්නේ අපි ක්‍රිස්තුස් වහන්සේගේ උපත.
මෙලොව සිටි උපත සමරන ශුද්ධ බයිබලයේ පුරාවටම සඳහන් වෙන්නේ දෙවියන් වහන්සේ දිලිඳුන්ගේ දෙවියන් වහන්සේ කියලා.
நத்தார் பண்டிகை என்பது எளிமையாக பிறந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் தருணமாகும். அவர் ஏழைகளின் கடவுள் என்றே முழு பைபிளிலும் கூறப்பட்டுள்ளது.
බලවතුන්ගේ නෙමෙයි දිලිඳුන්ගේ දෙවියන්.
அவர் அதிகாரமிக்கவர்களுக்கான கடவுள் அல்ல.
මේ තුල යම් ආකාරයක පණිවිඩයක් අපට ලැබෙනවා.
இதனூடாக எமக்கு ஒரு செய்தி கிடைக்கின்றது.
ක්‍රිස්තුස් භක්තිකයන් විදිහට අපි දිලිඳුන්ට විශේෂයෙන්ම ආදරය කළ යුතුයි.
இயேசு கிறிஸ்து கூறுவதைப் போன்று ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்றே அந்த செய்தி அது. அவர்கள் சமூகத்திற்கான சாபம் அல்ல, ஏழைகள் சமூகத்திற்கான ஆசீர்வாதம் என்பது இதனூடாக காண்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ අය සමාජයට ශාපයක් නෙමෙයි, සමාජයට ආශිර්වාදයක් කියලා කියන්නට ලියවිලි තියෙනවා.
ஏழைகளுடன் நத்தார் பண்டிகையை கொண்டாடும் முறைமையை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
අපි තෝරාගත යුතු නත්තලට දිලින්දන් සමග නත්තල් ගත කරන්න.
யதார்த்தபூர்வமாக நத்தார் பண்டிகையை கொண்டாட வேண்டும். வறுமை கோட்டுக்குட்பட்டவர்களின் இன்னல்களை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதே நத்தார் பண்டிகையினூடாக எமக்கு வழங்கப்படும் செய்தியாகும்.
නිහතමානීත්වයෙන් නත්තල ගත කරන්න. අසරණයන්ගේ චින්තනය තේරුම් අරගෙන පුරුදු වෙන්නට අපට නත්තලේ සමරන්න.
மாட்டுத் தொழுவம் என்பது செல்வம் கொளிப்பதாக இருக்கக்கூடாது.
ගවලෙන කියලා කියන්නේ වටිනා කීපයක් තියලා හදන ගවලෙනක් නෙවෙයි.
அந்த மாட்டுத் தொழுவம் எம் அனைவரும் மனதிலும் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை அந்த மாட்டுத் தொழுவத்தில் இருத்திக் கொள்ளுங்கள்.
හදවත ඇතුලේ තියෙන ගවලෙන. හදවත ඇතුලේ තියෙන ගවලෙන තුළ දිලිඳුන් අසරණයන් පිළිගැනීම, ඒ බඳු සංකල්පය ජීවමාන කරලා ක්‍රිස්තුන් වහන්සේ ඒ ගවලෙන ඇතුලේ තැන්පත් කරගන්න.
இதனூடாக இந்த நத்தார் பண்டிகையை எப்போதும் மறக்காத சிறந்த அனுபவத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் நிறைந்த நத்தாராக அமையட்டும் என நான் பிரார்த்திக்கின்றேன்.
එතකොට ඔබට නත්තල.
ආශිර්වාදයෙන් පිරුණු සුබ නත්තලක් මා ප්‍රාර්ථනා කරනවා. ජේසු පිහිටයි.